வாய்மை திருக்குறள் அதிகாரம் மனப்பாடம் பண்ணனும் நினைக்கிறவங்க இதை தொடருங்க வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் முளன் மனதோடு வாய்மை மொழியின் தபத்தோடு தானம் செய்வாரின் தலை பொய்யாமை அன்ன புகழில்லை யாமை எல்லா அறமும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று புறந்தூய்மை நீராலமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாம் மெய்யாக கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற இதற்கான விளக்கம் கீழே இருக்கிற வீடியோவில் இருக்கு